புதன் கல்வி, மாமன், அத்தை, மைத்துனர்களை பற்றி அறிந்து கொள்ள புதன் உதவி செய்வார். புதன் ஒரு அலி கிரகம் எனப்படும். கல்வி, வித்தை, மாமன், அத்தை, மைத்துனர், நண்பர்கள், கணிதம், கபடம், கதைகள், சிற்பம், சித்திரம், நுண்கலைகள், நடிப்பு, சாஸ்திரம், ஞானம் ஆகியவற்றுக்கு காரணம் ஆகிறார். சுபகிரக வரிசையில் புதனும் சேரும். புதன் பகவான் நவகிரகங்களில் ஒருவரான புதன் கல்விக்கு அதிபதி. இவரை வழிபடுவதன் மூலம் கல்வி அறிவு கிடைக்கும், பீடை நீங்கும், கவி பாடும் ஆற்றல் அதிகரிக்கும். புதன்கிழமை புதன் பகவானை வழிபாடு செய்து வந்தால் தொழிலில் உயரலாம் என்பது நம்பிக்கை. புதன் பகவானுக்கான திசை வடகிழக்கு என்றும், புதன் பகவானின் அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும், பிரத்யாதி தேவதை ஸ்ரீமன் நாராயணன் என்றும் விவரிக்கிறது ஜோதிட சாஸ்திரம். புதன் பகவானுக்குரிய நிறம் பச்சை. அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாத்தப்படுகிறது. புதன் பகவானின் வாகனம் குதிரை. புதன் கிழமையன்று தேவையுள்ள ஒருவருக்கு பச்சை பருப்பு, பச்சை வெண்டைக்காய் அல்லது பச்சை துணி தானம் செய்வது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகிறது. உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் மற்றும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் நீங்கும். ஓம் கண கணபதியே நம அல்லது ஸ்ரீ கணேஷ் நம என்ற மந்திரத்தை ஒவ்வொரு புதன்கிழமையும் உச்சரிக்க வேண்டும். அறிவுக்கு காரகனான புதன் பகவானின் நட்சத்திரமான ஆயில்யம் நட்சத்திரம் மதிக்கு காரகன் ஆன சந்திரன் வீட்டில் இருப்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அறிவும் தெளிவும் மதி நுட்பமும் கொண்டு விளங்குவார்கள்.